வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பிரபல சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான சீரியல் தான் கனா காணும் காலங்கள் சீரியல். இந்த சீரியல் ஹிட்டை தொடர்ந்து கனா காணும் காலங்கள் சீசன் ஒன் டூ த்ரீன்னு ஹாட் ஸ்டார்லேயுமே சீரியலாக வெளியிட்டாங்க. கடந்த ரெண்டு சீசனை தொடர்ந்து மூன்றாவது சீசனான கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீயுமே சூப்பர் ஹிட்டாக ஹாட் ஸ்டாரில் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. ஆகஸ்ட் மாதம் தொடங்கி ஆறு மாதமாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாட் ஸ்டாரில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் இன்றைக்கி முடிவடைஞ்சிருக்கு. கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீயுமே கூடிய விரைவில் விஜய் டிவிலையுமே ஒளிபரப்புவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்த வாரத்தில் ஹாட் ஸ்டாரில் கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீயோட கிளைமேக்ஸுமே ஒளிபரப்புவாங்கன்னு சொல்லப்படுது. கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீ முடிவடைகிற நிலையில் ஆஃபீஸ் சீரியல் புதிதாக ஹாட் ஸ்டாரில் வரப்போகுது. கனா காணும் காலங்கள் சீசன் ஃபோரும் வரப்போகிறதா தான் ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து இதுக்கான ஷூட்டிங்குமே நடக்கும்னு சொல்லப்படுது. கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீ நீங்கள் பார்க்குறீங்களா? கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீ கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எவ்வளோ இந்த சீரியலை மிஸ் பண்ண போகிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.